Hello everyone, welcome back to my channel. Today வீடியோவில் Airport Government Job பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு permanent government job தாங்க. Airport Authority of India job requirement 2025 job release பண்ணியிருக்காங்க. சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் இன்னும் நிறைய நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஏர்போர்ட்டில் இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். ஃப்ரெஷர் கூட இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நல்ல சேலரி, ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ணிக்க போகிறோம். ஆண் பெண் இருபாலருமே நீங்கள் இந்த ஜாப்புக்காக அப்ளை பண்ணிக்க முடியும். வாங்க, இது என்ன ஜாப்பு, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற full details A to Z உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. Airport Authority of India job requirement 2025 டெல்லியிலேருந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நான் டெலகிராமில் கொடுத்துருக்கேன். இதில் அப்ளை பண்ணக்கூடிய வெப்சைட்டும் வந்து டெலகிராமில் இருக்குது. நீங்கள் டெலிகிராம் வந்தீங்கன்னா அதை பார்த்துக்கலாம். பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் எடுத்து இன்னும் டீட்டெயில்ஸாக கூட பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸ் அண்டு ரிசர்வேஷன். இந்த வேக்கன்சி ரிசர்வேஷன்லேயே கொடுத்துட்டாங்க. நேம் ஆஃப் the post வந்து 5ங்க. டோட்டல் போஸ்ட் வந்து 5 வகையான போஸ்ட்டு. வேக்கன்சி வந்து 1000 நியர், அதாவது 900 சில்லற கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 967 போஸ்டிங் கிட்ட வந்து இருக்குது. ஓகேவா? இதில் வந்து கேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்குது. எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கிளியர் டீட்டெயில்ஸாக வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து ஜாப் இருக்குது. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இது என்ன அப்படின்னா டிசபிலிட்டிங்க. டிசபிலிட்டி அதனுடைய டைப்ஸு ஒவ்வொரு ஜாபுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்டி இது போல் வந்து டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்னுடைய வகைகள். இந்த டிசபிலிட்டிலே வந்து எல்சி, எல்டி, எம்டி அப்படின்னா இருக்கும். அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம எஸ்சி அண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி இது போல் இருக்கீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்லாம் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிசபிலிட்டியாக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்கணும். இஎக்ஸ்எஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் தான் அதுக்கான சர்டிஃபிகேட். அடுத்து வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இதுதான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை நல்லா புரிஞ்சுக்கணும், சரியா? மொத்தம் வந்து 5 வகையான போஸ்டிங். முதல்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம், சரியா? ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு பேச்சுலர் டிகிரி. ஓகே, நெக்ஸ்ட் வந்து architecture and planning gate paper AR வந்து கம்ப்ளீட். ஓகே, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். நீங்கள் பேச்சுலர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அண்டு வந்து கேட் எக்ஸாம் கோடு கொடுத்துருக்காங்க பாருங்க, என்ன கோடு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கேட் எக்ஸாமில் ஏஆர் கோடில் 2023, 24, 25 இந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 2022லாம் கம்ப்ளீட் பண்ணவங்க அப்ளை பண்ணாதீங்க. 2023, 24, 25ங்களை கம்ப்ளீட் பண்ணவங்க அவங்க வந்து குறிப்பிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது போஸ்டிங் என்ன அப்படின்னா பேச்சுலர் டிகிரி என்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி அல்லது சிவில் கிளியராக கொடுத்துட்டான் ரெண்டாவது போஸ்டிங்க்கு. அதேமாதிரி ஜூனியர் எக்ஸின் என்ஜினியரிங் லெவலில் civil engineering GATE paper C GATE paper வந்து கோடு வந்து சி. அதே மாதிரி 2023, 24, 25 நீங்கள் கம்ப்ளீட் பண்ணவங்க என்ன பண்ணலாம், இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து மூணாவது posting bachelor degree in engineering technology, அதே தான் சேம், அதுக்கும் கேட் வந்து கேட்டிருக்காங்க. கோடு வந்து WE. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா bachelor degree in engineering technology, telecommunication, electrical இது போல் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலான்றதை கொடுத்துருக்காங்க. இவங்களும் கேட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். EC அப்படின்னு சொல்லிட்டு கோடில் கேட் வந்து 2023, 24, 25 இயர்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். லாஸ்ட்டு வந்து bachelor degree in the engineering, technical, computer science, computer engineering, IT, electronics அல்லது MCA master in computer application. சரியா? இவங்க கம்ப்ளீட் பண்ணவங்க வந்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா GATE paper C code, CS code அப்படி கம்ப்ளீட் பண்ணக்கூடிய அதை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இதுதாங்க மெயின். சரி, இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஜாப். ஓகேவா? நீங்கள் ஒரு உயர்கல்வி படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இன்ஜினியரிங் இதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக கேட் கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கலாம். இதை வந்து டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் படிக்கலாம். அடுத்து முக்கியமான விஷயம் ஏஜ் லிமிட் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் மினிமம் 27 வயசு இருக்கணுங்க. குறைந்தபட்சம் 27 வயசு. அவன் அதிகபட்சமாக வயசு சொல்ல, மினிமம் மேக்ஸிமம் 27ஆ மேக்ஸிமம் ஏஜ் வந்து 27, அதாவது அதிகப்படியாக வந்து 27 வயசு. அப்போ மினிமம் வந்து 18 வயசுக்கு மேலே இருக்கணும் அப்படின்றது தான் டீட்டெயில்ஸ். ஓகேவா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் 27 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற யங்கஸ்ட்டில் கேட்குறாங்க. ஓகேவா? ஓகே, அடுத்து வந்து examination in age caste wise வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு எஸ்சியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 27 வயசு லாஸ்ட்டுன்னா 5 வருஷம் கூட்டிக்குங்க. அப்போது 32 வயசு வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓபிசியாக இருந்தால் 3 வயசு கூட்டி 30 வயசு வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுபோல் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க.
Next வந்து இம்பார்ட்டன்ட் டேட், ஓப்பனிங் டேட்டு 28/8லேயே வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது எனேபிள் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் டேட்டு எப்போன்னு கொடுத்துட்டாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் லாஸ்ட்டு 27/9/2025. ஓகேவா? அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன் அவங்க பண்ணுவாங்க, ஏஐ வெப்சைட். ஓகேங்க. சேலரி எவ்வளோன்றதை சொல்லியிருக்காங்க. 40,000த்துலேருந்து 1,40,000 ப்ளஸ் 3%, அதாவது 50,000 வருங்க சேலரி. கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசிக் பேன்னு சொல்லிட்டு கீழே நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. அந்த பெனிஃபிட்ஸ்லாம் சேர்த்து டோட்டலி வந்து ஸ்டார்டிங் சேலரி 50,000 ரூபாய் உங்களுக்கு வந்துடும். சரியா? எலிஜிபிள் candidates அப்ளை பண்ணலாம். செலெக்ஷன் process எப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, 2023, 24, 25 இதில் கேட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அதை பேஸ் பண்ணி அதனுடைய கட் ஆஃப் பேஸ் பண்ணி அதனுடைய ஸ்கோர் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்றது கிளியராக சொல்லிட்டான். சரியா? கட் ஆஃப் டேட்டு, சரியா? கேட் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து ஜாப் வந்து இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் செலெக்ஷன் process இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது இம்பார்ட்டன்ஸ். அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஜாப் இருக்கும், கேட் ஸ்கோர் பேஸ் பண்ணி. Okay, good. Next வந்து இதெல்லாம் கிளியராக செலெக்ஷன் process details படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். Service conditions, A form 2, selection candidate appointment, label poster, transfer anywhere India. இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Selection candidate on appointment or transfer anywhere India, இந்தியாவில் எங்கே வேணாலும். How to apply, அவங்களோட வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? என்ன நம்ம படித்தது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, நம்முடைய ஃபோட்டோஸ் காப்பீஸ், மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கிளியராக வந்து கொடுத்து அதில் வந்து சப்மிட் பண்ணணும். வெப்சைட்டில் அப்ளை பண்ணுறப்போ நமக்கான சர்டிஃபிகேட் என்னென்ன இருக்குன்றதை கரெக்டாக வந்து GATE registration number, admit card எல்லாமே வந்து வெப்சைட்லேயே வந்து கொடுப்பாங்க. அட்மிட் கார்டெலாம் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோகிராஃப் இமேஜ் எப்படி இருக்கணும்னு சொல்லிவிட்டு சிக்னேச்சர் பண்ணி அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும், அது எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிடிஎஃப் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். Application and mode, application fees சொல்லியிருக்காங்க 300 ரூபாய் அப்ளை பண்ணுறதுக்கு, 300 ருபீஸ்.
ஆண் பெண் ரெண்டு பேரும் விண்ணப்பிக்கலாம், female and male. General introduction கொடுத்துருக்காங்க. Fulfil the eligibility advertisement to on this mode register mail ID. உங்கள் மெயில் ஐடிக்கு வந்து மற்ற டீட்டெயில்ஸ்லாம் சென்ட் பண்ணுவாங்க. கரெக்டான மெயில் ஐடி வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, அவங்களோட வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. நான் வெப்சைட் வந்து டெலிகிராமில் கொடுத்துட்றேன். டெக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. சரியா, எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சொல்லிவிட்டேன். முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணியாச்சு. அதாவது கேட்டு கம்ப்ளீட் பண்ணுவங்க குறிப்பாக. சரியா, அவங்க எல்லாருமே வந்து இந்த 23, 24, 25 கம்ப்ளீட் பண்ண யூசர்ஸ் வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்க முடியும். நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து படிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இது போல் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா, ஒரு வேளை வேலை ப்ரைவேட்டில் செஞ்சுருந்தால் கூட கவர்மெண்ட் ஜாப்புக்கு அப்ளை பண்ண சொல்லுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இந்த வெப்சைட்னுடைய லிங்க்கு நான் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இது போல் பேஜ் தான் வரும். அது பிடிஎஃப்லாம் நீங்கள் இங்கேயே கூட பார்த்துக்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்புறம் தான் வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே நீங்கள் ரிஜிஸ்டர் ஆப்ஷன் இருக்கும். இந்த ரிஜிஸ்டர்ன்றதை கிளிக் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. இந்த வெப்சைட்டில் என்ன கொடுத்துருக்காங்க? ரிஜிஸ்டர் போஸ்ட் நேம், என்ன போஸ்ட்டுக்காக நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. சரி, மொத்தம் 5 போஸ்ட்டு சொன்னல, எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு போஸ்ட்டு கோடு நீங்கள் அந்த பிடிஎஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு கோடு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் போடணும். இப்போது பேப்பர் கோடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, CAAR அது போல் வந்து இந்த இதுவிலே கொடுத்துருப்பாங்க. போஸ்ட்டு கோடு 12345 இதான் இருக்குது போஸ்ட்டு கோடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேணால் எத்தனாவது அப்படின்றத கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அப்படின்னா 1 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கலாம். 1ன்னு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுச்சு. சரி, போஸ்ட்டு கூட ஆட்டோமேட்டிக்காக நம்ம செலக்ட் பண்ணுறப்ப வருது. உங்களுடைய பேர் என்ன, சரியா கொடுத்துங்க. Mobile number, extra mobile number இருந்தால் கொடுக்கலாம். ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பர்னு சொல்லுவாங்க. Email address, confirm email address கொடுத்து ஜென்ரேட் OTP போட்டு முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணலாம், அப்புறம் தான் வந்து லாகின் பண்ணணும். லாகின் பண்ண பிறகு நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணிக்க முடியும். லாகின் மற்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு இதில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த வெப்சைட் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? இந்த அப்ளை பண்ணுற வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரியா?
வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பிடிஎஃப் வந்து டெலகிராமில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து மற்ற ஜாப் அப்ளிகேஷனும் பார்க்கலாம். இந்த ஒரு ஜாப் மட்டும் இல்லைங்க, மினிமம் படித்தவங்க, ஒரு 8வது படித்தவங்க, 10வது படித்தவங்க, +2 படித்தவங்க, இது போல் படித்தவங்க, இல்லை நர்சிங்கு இது போல் வந்து சிம்பிளாக படித்தவங்க கூட என்ன பண்ணலாம், நம்ம டெலகிராமில் ஜாயின் பண்ணிங்கன்னா அதுக்கான ஜாப் எல்லா வீடியோஸும் நம்ம சேனலில் போடுறோம். லிங்க்கு டெலகிராமில் கொடுக்குறோம், பிடிஎஃப் டெலகிராமில் கொடுக்குறோம். லாஸ்ட் டேட் வரப்போது அப்ளை பண்ணுங்கன்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்து டெலகிராமில் அப்பப்போ வந்து உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருப்போம். அது சம்மந்தமான அப்டேட் வந்தால் டெலகிராமில் சொல்லுவோம். டெலகிராமில் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Okay, bye.